Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு அறுவடை வீடியோ தான் போட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. சண்டே தான் அறுவடை பண்ணினேன். எவ்வளோ பண்ணினேன்னு ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீக்கெண்ட் ஹார்வெஸ்ட்டுன்னு போட்டு டேட்டு போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள். ஒவ்வொரு வீக்கெண்டும் நான் போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அறுவடை. இதில் உண்மையை சொல்லணுன்னா எங்களால் வந்து அவ்வளோ காய் சாப்பிட முடியலை, மற்றவங்களுக்கு பகிரோம், அதுதான் உண்மை. ஒரு சின்ன இந்த 500 அடி நம்ம மாடியில் வந்து இவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னா, அதுவும் நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணுறேன். நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஒர்க் பண்ணிவிட்டு என்னால் மாடி தோட்டம் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை வேலையே பார்த்தாலும் அதை ஒரு சாக்கு சொல்லாமல் அதை நீங்கள் கண்டிப்பாக மாடி தோட்டம் வைங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். யாராச்சும் ரொம்ப சீன் போடுறீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக அது ஏன் நான் இதை சொல்கிறேன்னா நீங்கள் மோட்டிவேட் ஆகணுங்கிறதுனால தான். ஸோ ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப முக்கியம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வேலை பார்க்குற இடங்கள்ல அப்புறம் வீட்டில் இப்படி எல்லாத்துக்கும் வந்து ஒரு பக்கம் இடினா நமக்கு வந்து ரெண்டு பக்கம் இடி. ஸோ அதனால் நீங்கள் தான் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நமக்கு வேலை ஜாஸ்தி, எனக்கு டயர்டு, ரெஸ்ட் எடுக்கணும், அது நோ ரெஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தூங்குறது படுத்திருக்கிறது தான் ரெஸ்ட் கிடையாதுங்க. நம்ம அந்த பணியிலேருந்து விடுபட்டு இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்யும்போது உடல் உழைப்பு இருந்தாலும் கூட அந்த உடல் உழைப்பு நமக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. மனசு ரொம்ப சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு ஓய்வுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் வந்து அது நம்ம ரொம்ப டயர்டாயிரும், நமக்கு ரொம்ப சிக்க கிடையவே கிடையாது. சந்தோஷமான விஷயங்களை செய்ய செய்ய அது எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால் வேலை பார்த்தாலும் சரி, வேலை பார்க்கலனாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச செடிகளை வளர்க்குறதுக்கு நீங்கள் ஆரம்பிச்சிடணும். ஓகே, நான் ரொம்ப வந்து பேசிட்டேன், திட்டாதீங்க. இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ தான். இதை நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன்னா சுண்டைக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் வருவேங்க. இந்த பக்கம் தானே நம்ம நிறைய காய்கறிகள் பழங்கள் எல்லாம் வச்சுருக்கோம். அந்த சைடு மூலிகை தானே, சுண்டைக்காய் மூலிகைன்னு அங்கே தூக்கி வச்சேன் உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக. ஆனால் என்னாச்சு, சுண்டைக்காவை பறிக்கிறதே கிடையில, குண்டு குண்டா குண்டு குண்டா அவ்வளோ இருக்காங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் வந்து சுண்டைக்காயில் தான் நான் ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம் நம்ம பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக இதை வந்து ஒரு கைட்டு பறிக்க முடியாது வீடியோ எடுத்துகிட்டு. ஸோ நான் பறிச்சுட்டு எவ்வளோ பறிச்சிருக்கேன் உங்ககிட்ட காமிக்கிறேன், ஓகேங்களா? பறிச்சிட்டேங்க சுண்டைக்காய். சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை கண்டிப்பாக பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சாலும் இவ்வளோலாம் போட முடியாது. இதில் ஒரு 3ஆக பங்கு வச்சுட்டு 3ல் ஒரு பகுதி தான் போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நறு நறுன்னு ஒரு மாதிரி சாப்பிட நல்லா இல்லாமல் போயிடும். நாளைக்கு வைக்கணும். ஆனால் அதுக்காக இது எவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. ஃப்ரிட்ஜில் வச்சு எல்லாம் திருப்பி வைக்கணும். அடுத்த வாரத்துக்கு அடுத்து காய்ச்சிரும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வச்சுக்கலாம். அதனால் நான் ஓரளவு தேவைப்படுற ஒரு கை அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை ஃபுல்லாக வத்தல் போட்டுடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னாக்க வத்தல் போட்டு வச்சோன்னா வருஷக்கணக்காக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா? அதனால் அதுக்கு அடுத்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா மணத்தக்காளி காய்கள். ஆனால் அதுக்கு தனியாக ஒரு கிண்ணம் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கணும். நான் எடுக்காமல் வந்துட்டேன். ஸோ கீழே ஓடி போகிறேன். ஓடி போய் அந்த ஒரு கிண்ணம் தாம்பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். நிறைய பேர் வந்து எப்போவுமே உங்களுக்கு மூச்சு வாங்கிக்கிட்டே இருக்குது, என்னன்னு டாக்டர்கிட்ட பாருங்க, என்ன பிரச்சனை, ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு நீங்கள் ரொம்ப அக்கறையாக அன்பாக சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மூச்சு வாங்குகிற அளவுக்கு எனக்கு வேறு எந்த மாதிரி ட்ரபிளுமே இல்லை. என்ன அப்படின்னா என்னுடைய பணி வந்து காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 10, 10:30, இப்போல்லாம் 11, சில நேரம் விடிய விடிய அம்மாவுக்கு முடியாதனால தூக்கம் இல்லை. இது மாதிரிலாம் இருக்கிறனால இந்த டைம்லேயும் கூட இந்த வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஓடி வருவேன். காய் வந்து நம்ம எவ்வளோதான் சூழ்நிலைகள் இருந்தாலும் கடையில் போய் காய் வாங்க தான் போகிறோம், சாப்பிட தான் போகிறோம். அதை வந்து இங்கே வந்து பறிச்சுக்கலாம். ஸோ ஹார்வெஸ்ட்டு நான் எடுத்தாகணும், எடுக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பனி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால அங்கே ஓடி இங்கே ஓடி இங்கே ஓடி அந்த மாதிரி ஒரு டைட்டாக வேலை பார்க்குறேன். ஸோ அதில் எனக்கு ஹாப்பியும் இருக்குது, ஆத்ம திருப்தியும் இருக்குது. அதனால வந்து இப்போ சொல்கிறேன்ல, அந்த பிளேட் எடுக்காமல் வந்திருக்கேன். அந்த ஒரு கூடை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து பார்த்தா அது நிறைய கிடக்குதா. சரி அதை தனி கிண்ணத்தில் எடுத்தால் தானே நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு தாம்பழமும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தக்காளி கிடக்குது. கத்தரியும் 2 நாள் தான் ஆச்சு, திருப்பி கத்தரி இருக்குது. ஸோ அப்போ கொஞ்சம் தாம்பழம்னா உங்களுக்கு வந்து விசிபிளாக காமிக்க நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படி ஓடி ஆடி வர்றதுனால இப்போ இந்த அடுத்து கீழே போய் பிளேட் எடுத்துகிட்டு திரும்ப ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக மூச்சு வாங்க. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எனக்கு ஹெல்த் வைஸ் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இந்த வெயிலில் அப்படியே உட்காந்து பறிக்கணும். ஸோ அதனால் நம்ம தக்காளியை பறித்து கத்தரி தக்காளி இதெல்லாம் முடிச்சுட்டு அதில் போய் உட்காரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்போவுமே நீங்கள் நினைக்கலாம் ஏன் சவப்பானதுக்கப்புறம் பறிக்க மாட்டேங்கிங்கன்னு. கண்டிப்பாக அப்படி பறிக்கும்போது நிறைய காய்ப்பு வந்து இருக்காது தக்காளியில். ஏன்னா சத்துக்களை ஃபுல்லாக அவங்க வாங்கிடுவாங்க. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி அரை பழம் லைட்டாக ஆரஞ்சு கலர் வந்தோன்னே பறிச்சிட்டோன்னா நமக்கு வந்து அறுவடை நிறைய கிடைக்கும்.
ஏன்னா செடியை முதிர்ச்சி அடைய விடக்கூடாது. இதை நான் என்ன பண்ணுவேன்னா, அப்படி வெளியவே இப்படி வச்சிருவேன் ஒரு கவரில் போட்டு. அப்படி வெளியே வைக்கும்போது நல்லா பழுத்து அப்படியே சொவப்பாக மாறிடும். ஏதோ ஆயிருக்கு பாருங்கள் தக்காளிக்கு. ஆனால் ஒன்றும் நல்லா தான் இருக்குது, அழுகலை. ஃபுல்லாக பறிச்சுட்டு காமிக்கவா? உள்ளே நுழைஞ்சி லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. டைம் உங்களுக்கு நிறைய ஆன மாதிரி இருக்கும்ல. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 3 வெரைட்டி தக்காளி, பெங்களூர் தக்காளி, அதுக்கப்புறம் நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி வந்து அந்த இது முடிஞ்சிட்டு காய்ப்பு, அதனால் குட்டி குட்டியாக காய்க்குது. அது போக வந்து செரி டொமேட்டோ நிறைய பறிச்சிருக்கேன். இப்போ அடுத்து வந்து கத்தரிக்காய் பறிக்க போகிறோம். வாங்க பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. நான் பறிச்சுட்டு உங்ககிட்ட எவ்வளோ இருந்ததுன்னு காமிக்கிறேன். ஏன்னா ஒரு கைட்ட பறிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குண்டு கத்தரி, அப்புறம் முள்ளு கத்தரி, அதுக்கப்புறம் அது என்ன வேங்கேரி முள் கத்தரி வந்து சின்னதுலேயே பறிச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நிறைய பிஞ்சுங்க. அதாவது ஒரு செடியை தேவையை விட அதிகமாக அது வந்து தேவையை விடங்கிறத விட அது சத்து பாவம் தாங்காமல் போயிடும்னு சொல்லிட்டு பிஞ்சிலேயே பறிச்சுட்டேன். அவ்வளவு காய்கள், அந்த காய்கள் தான் செடி செத்து போயிடும், அந்த அளவுக்கு அது வீக் ஆகிடும் இவ்வளோ காய்ச்சிச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து குட்டி குட்டியாகவே கட் பண்ணிட்டேன், ஏதாவது செஞ்சுக்கலான்ட்டு. அடுத்து நம்ம வந்து கட் பண்ண போகிறது என்னென்னா, இங்கே பாருங்கள் நல்லா பெருசாகிடுச்சு. ஸோ அதனால் சிவப்பு தண்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், இல்லைன்னா கீழே விழுந்துடும். சிவப்பு தண்டு இவ்வளோ தான் இருந்தது, பறிச்சுக்கிட்டேன். நம்ம வந்து பச்சை தண்டு இருக்குது, அதை இப்போ பறிக்கலை. அது வந்து கடையிற அன்னைக்கு பறிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து விதை வந்துருச்சு. விதை அந்த பூக்கள் வர முன்னாடி நம்ம வந்து பறிச்சோன்னா தண்டோடு சேர்த்து போட்டு பொரியல் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். டக்குன்னு விதை வந்துருச்சு, நமக்கு எவ்வளோ சாப்பிட்றது. இப்போ அடுத்து நம்ம பறிக்க போகிறது ரெண்டே ரெண்டு மயில் பீலி கீரை. ரெண்டு தான் இருக்குது. அந்த ரெண்டை மட்டும் சேர்த்து அந்த தண்டோடு சேர்த்து, சிவப்பு தண்டோடு சேர்த்து இந்த மயில் பீலி கீரையும் போட்டு தேங்காய் போட்டு ஒரு பொரியல் வைக்க போகிறேன். அது வந்து கடைசியாக செஞ்சு முடிச்சுட்டு ஒரு லைட்டாக தேங்காய் எண்ணெயும் விட்டு இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சே சாப்பிட்றலாம், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, வேறு என்ன அறுவடை இருக்குது? அச்சோ, திருப்பியும் இது பண்ணிட்டானே. சிறகவரை திரும்பவும் முத்த விட்டுட்டேன் போல். 2-3 இருக்குது. சரி பறிச்சிருவோம், ஏன்னா முத்த விட்டுட்டோம்னா செடியில் காய்ப்பு குறைஞ்சிருதுங்க. பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மூக்குத்தி அவரை எட்டுற வரைக்குமே இவ்வளோ கடந்தது. அது போக அப்பா அவ்வளோ கிடக்குதுங்க. அது போக சிறகவரை ஒரு 3 பறிச்சுக்கிட்டேங்க. மூக்குத்தி அவரை கிடக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுங்க பூனைக்காளி அவரெல்லாம் நல்லா கருப்பாகி விதையாகவே உருவாகிடுச்சு. ஸோ வேறு வழியே இல்லை, அதை இனி நம்ம பறிக்க முடியாது. ரெண்டாவது பூனைக்காளி அவரை அன்னைக்கு நான் பறித்து பயிராக எடுத்தது ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குது. நிறையவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம அதை வந்து கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் புளி போடாமல் தக்காளி, ஏன்னா நம்ம வீட்டில் நிறைய தக்காளி இருக்கனால தக்காளி போட்டு புளிக்குழம்பு மாடலில் வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது அந்த பயிர். ரொம்ப சாப்பிடக்கூடாது, விதையாயிடுச்சு. ஸோ அந்த விதைகளையுமே நான் பகிர போகிறேன். ஆனால் யாருக்கு பகிர போகிறேன் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நான் அடுத்து இந்த கிண்ணத்தை எடுத்துச்சு போய் மணத்தக்காளி விதைகளை நான் விதைகள் இல்லை, அந்த காய்களை சேகரிக்கிறேன். சேகரித்து முடிச்சுட்டு எவ்வளோங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். தொடர்ந்து உங்ககிட்ட காமிச்சிட்டே இருந்தால் உங்களுக்கு போரிங்காக இருக்கும்ல, ரொம்ப லாங் வீடியோவாக இருந்தால். இந்த மாதிரி ஆயில் முடிஞ்சு போய் இலைகள்லாம் இல்லாமல் இது ஒரு போன வருஷம் வச்சது. அந்த மாதிரி செடியிலையே நான் வந்து பிடுங்கி போட மாட்டேன். இது முடிஞ்சிருச்சு, இலையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிலாம் பிடுங்கி போட மாட்டேன். அதுலேருந்தே காய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். தினமும் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இந்த பழங்களை சாப்பிட்டு போக இன்றைக்கி நிறைய கீழே உதிர்ந்து உதிர்ந்து செடிகள் உருவாகிக்கிட்டே இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மணத்தக்காளி செடிகள் தான் நிற்கிறாங்க. ஆனாலும் இவ்வளோ காய்கள் அதில் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தன்னால் அங்கே முளைச்சி வந்த இன்னொரு செடி, அது வந்து நல்ல பழங்கள் இதை விட பெருசாக ஹெல்த்தியாக இருக்குங்க. வாங்க காமிக்கிறேன். காய்கள் எவ்வளோ தண்டி இருக்காங்க. இதுக்கும் இதுக்கு எவ்வளோ எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப பெருசாக இருப்பாங்க. ஸோ இதிலேருந்து நம்ம காய்களை அறுவடை பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இவ்வளோ தாங்க பறிச்சேன். வெயில் அப்படியே ஒரே நாள் ஒரே ஆள் உட்காந்து பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய பறித்தா தட்டு நிறைஞ்சிரும் போல். அவ்வளோ இருக்குது. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்களேன். எப்படினாலும் நமக்கு இது மாதிரி ஒரு 2-3 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோன்னா 1 இயருக்கு வரும். வாரத்தில் ஒரு நாள் தானே வைப்போம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுவேன் நான் குழம்புக்கு. வாரத்துக்கு மாதத்துக்கு 4 தடவை வச்சாலும் நம்ம எடுக்கிற 2-3 தடவை எடுத்து வைக்கிறது வந்து 1 இயருக்கு தாராளமாக வரும். சரி, அப்படியே ஒரு 4-5 செம்பருத்தி பூக்களை பறித்து கொள்வோம். விரைவில் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணணுங்க. ஏன்னா நிறைய வந்து எல்லாம் இங்கே இவ்வளோ பூ பூத்து வேஸ்ட்டாக போகுது. எல்லாமே நிறைய நம்ம வீட்டில் இருக்குங்க. இருங்க அவரிலேருந்து எல்லாம். ஆனால் நம்ம இந்த ஆயில் இன்னும் காய்ச்சாமல் இருக்கிறோம். இனி அடுத்த பிஸ்னஸ் அதுதான் நம்ம ஆரம்பிக்கணுங்க. ஓகே, இப்போ என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு காமிச்சிடவா. சுண்டக்காய், மணத்தக்காளி காய் பழம், அப்புறம் வேங்கேரி கத்திரி, அதுக்கப்புறம் சிறகு அவரை, பச்சை கத்தரி, அதுக்கப்புறம் முள்ளு கத்திரி, ஹைபிஸ்கஸ், மூக்குத்தி அவரை, தக்காளியில் நாட்டு தக்காளி, அப்புறமா செரி டொமேட்டோ, அப்புறம் பெங்களூர் தக்காளி, அப்புறம் சிவப்பு தண்டு கீரை, அதுக்கப்புறமா மயில் பீலி கீரை, சிவப்பாக இருக்கும் நடுவில் நடுவில். ஓகேங்க, இன்றைக்கி இவ்வளோ தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். சண்டே பண்ணினதுக்கு அப்புறமா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் இவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இது இவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. இங்கே பாருங்கள், மொத்தமாக பண்ண முடியல, ஒரு ஆளாக பண்ண முடியல. நான் அதனால் முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங் இன்னொரு ஹார்வெஸ்ட் போடுறேன். இப்போ இதோட முடிச்சு இதெல்லாம் கொண்டு போய் பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், வத்தல் போட்டு வைக்கணும், எல்லாமே ரெடி பண்ணணும்ல. ஸோ இதோட இந்த ஹார்வெஸ்ட்டை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஹார்வெஸ்ட் கொய்யாக்காய் இருக்க மாதிரி இருக்குது. சரி, அடுத்து இன்னொரு ஹார்வெஸ்ட்டு, அதை முடிச்சுட்டு போயிடுவோம். அம்மா வந்து எதுவுமே சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த கொய்யாக்காய் வந்து நல்லா சாப்பிட்றாங்க. கொய்யா பழமாக ஆனதுக்கப்புறமா நேற்றெல்லாம் வந்து ஒரு நேரம் சாப்பாடே வந்து இந்த கொய்யா பழம் தான். ஸோ நம்ம அவங்க பறிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம தான் பறிக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காய், அதாவது உதக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும் வீட்டில் எல்லாருக்கும். ஸோ அதில் ஒரு 4, இது வந்து அணில் கடித்தது, அதை வெட்டி போட்டுட்டு அம்மா கொடுக்கணும். ஏன்னா அம்மா வந்து கடிக்க முடியாது. ஸோ பழமாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அம்மாவுக்கு ஒன்று பறிச்சுட்டு, பழம் நிறைய கிடக்குது, ஆனால் பழம் வந்து யாருக்குமே பிடிக்காது, காய் தான் பிடிக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்ம ஹார்வெஸ்ட்டு. உங்களுக்கும் இது மாதிரியெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பாருங்கங்க, வார ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவ்வளோ ஹார்வெஸ்ட்டு, ஈவினிங் வேறு இன்னொரு ஹார்வெஸ்ட்டு. இது என்ன அப்படின்னா மோர் மிளகா போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், நிறைய மிளகா இருக்கனால. ஸோ அது ஈவினிங் போடுறேன், ஒரே நாளில் 2. அது மாதிரி நெய் மிளகாவும் நிறைய கிடக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம ஈவினிங் போட்டுடலாம். சரியா, 2 ஹார்வெஸ்ட்டாக ஒரே நாளில் வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படி ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா friends? Okay, take care, bye bye, happy gardening. Friends, welcome to Jaya's Garden. நிறைய வந்து பூனைக்காளி அவரைகள் வந்து ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் ரெடி ஆகிறதுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. யார்? மூக்குத்தி அவரை. ஸோ இந்த தடவை ப்ராடக்ட்.